அருள்மிகு நாகராஜசுவாமி திருக்கோவில். ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு தனிச்சிறப்பு உள்ளது. அந்த வகையில் இன்று அருள்மிகு நாகராஜசுவாமி திருக்கோவிலில் காணப்படும் அதிசயம் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. கோவில் அமைவிடம்: அருள்மிகு நாகராஜசுவாமி திருக்கோவிலானது கன்னியாகுமரி மாவட்டம், நாகர்கோவில் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இக்கோவிலானது நாகர் பாம்பு வழிபாட்டிற்கென அமைந்த பெரிய கோவில் ஆகும். ஓலைக்கூரை சன்னதி. இக்கோவில் மூலஸ்தானத்தில் நாகராஜர் ஐந்து தலைகளுடன் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகிறார். இக்கோவிலில் மிகவும் சிறப்பம்சமாக தர்னேந்திரன் என்ற ஆண் நாகமும், பத்மாவதி என்ற பெண் நாகமும் துவாரபாலகர்களாக அருள்பாலிக்கின்றனர். இக்கோவிலானது முற்றிலும் நாகராஜாவிற்காக அமைந்த தலம் என்பதால், இங்கு நாகங்களையே துவாரபாலகர்களாக அமைத்துள்ளனர். இத்தல மூலவரான நாகராஜர் சன்னதிக்கு எதிரிலுள்ள தூணில் நாககன்னி சிற்ப வடிவில் காட்சி தருகிறாள். தற்போதும் இங்கு நாகங்கள் வசிப்பதாகவும், இந்த நாகங்களே இக்கோவிலை பாதுகாப்பதாகவும் ஐதீகம். நாகங்கள் வசிப்பதற்கேற்ப இத்தல மூலஸ்தானத்தை ஓலைக்கூரையால் செய்துள்ளனர். ஒவ்வொரு முறையும் ஆடி மாதத்தில் இதை பிரித்து புதிய கூரை மாற்றுகின்றனர். இக்கோவிலில் மிகவும் முக்கியமாக நாகராஜருக்கு பூஜை செய்யும் அர்ச்சகர்களே கூரை கட்டும் பணியைச் செய்கின்றனர். இது வேறு எந்த கோவிலிலும் பார்க்க முடியாத சிறப்பம்சமாக உள்ளது. நிறம் மாறும் கருவறை மண். மூலஸ்தானத்தில் நாகராஜர் இருக்கும் இடம் மணல் திட்டாக உள்ளது. இது முன்பு வயல் இருந்த இடம் என்பதால் இவ்விடத்தில் நீர் எப்பொழுதும் ஊறிக்கொண்டே இருக்கிறது. இந்த நீருடன் சேர்ந்த மணலையே பக்தர்களுக்கு பிரசாதமாக தருகின்றனர். இந்த கோவிலில் மிகவும் சிறப்பம்சமாக கருவறையில் உள்ள மண் 6 மாதம் கருப்பாகவும் 6 மாதம் வெண்மையாகவும் காணப்படுகிறது. தட்சிணாயன புண்ணிய காலத்தில் ஆடி முதல் மார்கழி மாதம் வரை இந்த மணல் கருப்பு நிறத்திலும், உத்தராயண புண்ணிய காலத்தில் தை முதல் ஆனி வரை வெள்ளை நிறத்திலும் இருப்பது மிகவும் சிறப்பம்சமாக உள்ளது. இது எப்படி நடக்கிறது என்பது இன்றுவரை யாரும் அறியாத மர்மமாகவே உள்ளது.